வணக்கம் மக்களே. தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் நடிகர் விஜய் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில் இருக்கார். மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதம் நிகழ்ந்து விட்டது அந்த கட்சிக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ அப்பேற்பட்ட சூழ்நிலை அந்த கட்சியுடைய பொதுச் செயலராக இருக்க புஸ்ஸி ஆனந்த் ஓடி ஒளிகிறார். மேலும் பார்த்தீங்கன்னா நிர்மல்குமாரும் அவரும் வந்து தலைமறைவாகிவிட்டார். மேலும் அந்த கட்சியோட மிக முக்கியமான இரண்டாவது கட்ட முகமாக பார்க்கப்பட்ட மக்கள் மத்தியில் பிரசித்தி பெற்ற ஆதவ் அர்ஜுனா மற்றும் ராஜ்மோகன் அப்படிங்கிற நபர்லாம் ரொம்ப சைலண்டாக இருக்கிறாங்க, மியூட்டில் இருக்காங்க அப்படின்னே நான் சொல்லுவேன். இந்த ராஜ்மோகன்லாம் அவர் ராஜ்மோகன் ரிப்போர்ட் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காரு. அந்த யூடியூப் சேனலில் பல்வேறு விவாதங்களை எல்லாம் நடத்திருக்கார், பல்வேறு விதங்கள்லாம் பேசியிருக்கார், நல்லா பேசக்கூடிய ஒரு மனிதர். ஆனால் அவர் விஜய்க்கு சார்பாக ஏன் அந்த யூடியூப்ல ஒரு வீடியோ கூட போடலை? இன்று வரை அவர் இப்போ வரைக்கும் நான் பார்க்க ஒரு வீடியோ இல்லை. ஏன்? அவர் அந்த கட்சியில் ஒரு மிக முக்கியமான பொறுப்பு, அதுவும் கொள்கை பரப்பு செயலாளர் அப்படிங்கிற ஒரு பொறுப்பில் இருக்கார், ஒரு செய்தி தொடர்பாளர் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தில் இருக்கார். ஏன் விஜய்க்கு சார்பாக ஒரு வீடியோவை ராஜ்மோகனால் போட முடியல? முகம் தெரியாத நபர்கள்லாம் விஜய்க்கு ஆதரவாக வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. இன்றைக்கெல்லாம் இன்ஸ்டாவில் பார்த்தா விஜய்க்கு எதிராக ஒட்டப்பட்ட ஒரு போஸ்டரை ஒரு நபர் ரோட்டில் அந்த சென்டர் மீடியனில் ஒட்டிக்காங்க, அதை உட்காந்து கிழிச்சிக்கிட்டு இருக்காரு. ஸோ அப்படி மக்கள் தன்னெழுச்சியாக வந்து விஜய் வந்து அவமதிக்கிறாங்க, விஜய்க்கு ஒரு அவப்பெயர் ஏற்படுத்துகிறாங்கிறத தன்னாக உணர்ந்து கொண்டு தன்னாகவே வந்து அந்த மாதிரி செயல்களை செய்கிறாங்க. ஆனால் விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய நபர்களாக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் ஓடி ஒளிகிறாரு, சிடிஆர் நிர்மல்குமார் தலைமறைவு, ஆதவ் அர்ஜுனா சைலண்ட்டு, ராஜ்மோகன் ஒரு வீடியோ போடலை. எவனெவனெல்லாம் டிவிகேக்கு ஆதரவாக தவெகவுக்கு ஆதரவாக வீடியோ போட்டுட்ருக்கான். ஸோ என்னை பொறுத்தவரை விஜயை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் நல்ல நபர்களா அப்படிங்கிற எனக்கு ஒரு சந்தேகம் வருது. நல்ல நிர்வாகிகளா அப்படிங்கிறது எனக்கு ஒரு சந்தேகம் வருது. அவர்கள் நல்ல நபர்களாக இருக்கலாம், ஆனால் அவர்கள் நல்ல நிர்வாகிகளா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சந்தேகத்துக்குரிய. ஏனென்றால் விஜய் மோதக்கூடிய எதிர் தரப்பு திமுக மிகப்பெரிய தரப்பு, எழுபத்தைந்து வருட ஆலமரம் அந்த கட்சி. சும்மாலாம் அந்த கட்சியை வெட்டி வீழ்த்தி விட்டு நீங்கள் வந்து பதவியிலலாம் முதலமைச்சருங்கிற பதவியிலலாம் லேஸில் உட்கார விட மாட்டான், விடவே மாட்டான். என்னென்ன வேண்டாத வேலை செய்யணுமோ எல்லாத்தையும் செய்வாங்க. அதையெல்லாம் சந்தித்து தான் நீங்கள் வரணும். மருத்துவர் ஷாலினி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மனோநல தத்துவ நிபுணர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜய் சிலுவையில் அறைக்கப்பட்டிருக்கிறார், விஜய் ஒரு மிகப்பெரிய பாடுகளை சந்தித்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவங்க தன்னுடைய பதிவை போட்டிருக்காங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் விஜய் கட்சியுடைய பொதுச் செயலாளர் தலைமறைவாக என்ன அவசியம் இருக்கு? அவர் என்ன கொலையா பண்ணிட்டாரு? ஒரு அசம்பாவிதம் நடந்தது, ஏன் ஓடி ஒளியிறீங்க? கைது பண்ணால் என்ன பண்ணுவாங்க? பதினஞ்சு நாள் ரிமாண்டில் வைப்பாங்க. உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் அணி உங்களுக்காக ஆஜராகி உங்கள் வெளியே கொண்டு வர போகிறாங்க. சிடிஆர் நிர்மல்குமார் எதற்கு தலைமறைவாகணும், ஓடி ஒளியணும்? உங்களையும் வெளியே கொண்டு வர போகிறாங்க. ஏன் ஓடி ஒளியிறீங்க? ஜெயில போய் பார்க்கல உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் மக்களுக்காக தானே போறீங்க? உங்கள் கட்சி தலைவருக்கு ஒரு அசம்பாவிதம் நிகழ்ந்து விட்டது, அதற்காக நீங்கள் ஜெயிலுக்கு போறீங்க. அப்போ தானே உங்கள் கட்சி தலைவருக்கு உங்கள் மேலே நம்பிக்கை வரும். ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது விஜய் தேர்ந்தெடுத்த இந்த நபர்கள் ஒரு நல்ல நிர்வாகிகளா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சந்தேகம் எனக்கு ஏற்படுது. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
புஸ்ஸி ஆனந்த் நடிகர் விஜயோடைய மற்றொரு முகமாக ஆரம்ப காலத்திலிருந்தே பார்க்கப்படுறார். ஒரு பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு மிக முக்கிய பதவியை வகித்து வருகிறார். ஸோ புஸ்ஸி ஆனந்தை தவிர்த்து அவருக்கு தெரியாமல் எந்த ஒரு அசைவும் நடக்காது அப்படிங்கிற அளவு தான் இருந்தது. ஆனால் அப்பேற்பட்ட ஒரு நபர் வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. அவர் மனம் ஒடிந்து மனம் நொந்து வீடியோ வெளியிடுறாரு. அப்பேற்பட்ட சூழ்நிலை அவர் என்ன செய்யணும்? ஓடி ஒளிஞ்சிட்டார். அவர் ஆக்சுவலாக என்ன செய்திருக்காருன்னா, போலீஸ் வந்து கைது பண்ணால் கைது பண்ணட்டும், கைது பண்ணால் பதினஞ்சு நாள் ரிமாண்டில் வைப்பாங்க. நீங்கள் என்ன கொலையாக பண்ணிட்டீங்க, உங்களை ஜெயிலில் தூக்கி போடுறதுக்கு பதினஞ்சு நாள் ரிமாண்டில் வைப்பாங்க. உங்களுடைய வழக்கறிஞர் அணி உங்களை வெளியே கொண்டு வருவாங்க. இதுக்கு ஏன் நீங்கள் ஓடி ஒளியணும்? ஐந்து தடிப்படை போட்டிருக்காங்க புஸ்ஸி ஆனந்தையும் சிடிஆர் நிர்மல்குமாரையும் பிடிக்கிறதுக்கு. இவங்க ஏன் ஓடி ஒளியிறாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் ரெட்பிக்ஸோடைய சிஇஓ, அவரை கைது பண்ணாங்க. ஏன் மறுநாளே அவர் வெளியே வரலையா? ஸோ ஒரு ஒரு முகாந்திரத்தின் அடிப்படையில் தான் எல்லாரையும் கைது பண்ணி சிறையில் அடைக்க முடியும். இது வந்து ஒரு பொது நிகழ்வில் ஏற்பட்ட ஒரு ஆக்சிடென்ட்டோ ஒரு அசம்பாவிதம் இது. இதுக்காக பல்வேறு தரப்புலேருந்து விசாரணையெல்லாம் போயிட்டுருக்கு. அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் விசாரணை கமிஷன் போயிட்டுருக்கு. மத்திய அரசு அவங்களுடைய விசாரணை குழு எம்பி மாண்புமிகு ஹேமா மாலினி அவங்க வந்து விசாரிச்சுக்கிட்டு போயிருக்காங்க. இப்படி பல்வேறுபட்ட தரப்பினரும் அறிக்கை கொடுக்க இருக்க சூழ்நிலையில் சும்மாலாம் பத்தொன்பது ரூபாலாம் தூக்கி உங்களை உள்ளே வச்செல்லாம் பண்ண முடியாது. ஸோ என்னை பொறுத்தவரை புஸ்ஸி ஆனந்தும் நிர்மல்குமாரும் ஓடி ஒளிவது தலைமறைவு அப்படிங்கிற செய்தியெல்லாம் வரக்கூடாது. அவங்களாம் ஒரு கட்சியுடைய முகமாக நீங்கள் இருக்கக்கூடிய உங்களுடைய கட்சி உறுப்பினர்களுக்கு உங்களுடைய கட்சி தொண்டர்களுக்கு நீங்கள் முன்மாதிரியாக இருக்கணும். ஓடி ஒளிஞ்சா என்ன அர்த்தம்? அப்போ வெளியே இருக்கவங்க உங்களை பார்த்து சிரிக்க மாட்டாங்க. இங்கே பாரு பொதுச் செயலாளர் ஓடி ஒளிகிறாரு, நிர்மல்குமார் ஓடி ஒளிகிறாரு. ஸோ அது ஒரு கெட்ட பேர் தானே. இதே நிலைமையில் நீங்கள் அரெஸ்ட் ஆகி ஜெயிலுக்குள்ளே போயிருந்தீங்க, பதினஞ்சு நாள் ரிமாண்ட் ஆயிருந்தீங்கன்னா உங்கள் கட்சி தலைவருக்கு ஒரு பெருமை. பாரு, என்னுடைய ஆள் ஓடி ஒளியில நேர்மையாக போய் நீதி விசாரணையை மேற்கொள்கிறான், கோர்ட்டை சந்திக்கிறான், சட்டத்தை சந்திக்கிறான், வழக்கை சந்திக்கிறான் அப்படின்னு உங்கள் தலைவர் வந்து நெஞ்சை நிமித்திட்டு பேசலாம் இல்லையா? அவருக்கு ஒரு சப்போர்ட் தானே அது. ஏன் ஓடி ஒளியணும்? எப்பேற்பட்டவனாவே ஜெயிலில் போகிறான், எப்ப கற்பழிப்பில் நடந்தவன், திருடன் நடந்தவன்லாம் அழகாக ஜெயிலுக்கு போகிறான், ரிமாண்டில் வரான். நீங்கள் ஒரு சாதாரண ஒரு ஒரு அசம்பாவிதம் இது. இது வந்து வந்து ஒரு ஆக்சிடென்ட், ஒரு திட்டமிட்ட ஏதோ ஒரு சதி நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில் நீங்கள் உங்கள் தரப்பு நியாயங்களை வைக்கும்போது கோர்ட்டு சும்மாலாம் தூக்கி உள்ளே போடாது. அப்படி இருந்தாலும் நீங்கள் வெளியே வந்துடலாம். உங்கள் தரப்பு நியாயங்கள், உங்கள் தரப்பு விவாதங்களை முன்வைத்து நீதியின் அடிப்படையாக சட்டம் வந்து வரும். சட்டத்தெல்லாம் வந்து எளிதில் வளைக்க முடியாது. ஸோ இது ஓடி ஒளிவது அப்படிங்கிறது என்னை பொறுத்தவரை நான் ஒரு அசிங்கமான விஷயமாக பார்க்கிறேன். ஸோ இவர்கள் வந்து ஒரு சரியான நிர்வாகிகளாக இருக்க முடியுமா அப்படின்னு தான் எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம் வருது. புஸ்ஸி ஆனந்த் ஒரு சரியான தேர்வா, சிடிஆர் நிர்மல்குமார் ஒரு சரியான தேர்வா அப்படிங்கிற எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம் வருது. மேலும் ராஜ்மோகன் ரிப்போர்ட், அவர் ஒரு மிகப்பெரிய யூடியூப் சேனல் வச்சிருக்கார் மிஸ்டர் ராஜ்மோகன். அவர் எல் பல்வேறுபட்ட விஷயங்களெல்லாம் பேசக்கூடிய மனிதர், கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளர், கட்சியுடைய செய்தி தொடர்பாளருங்க அந்தஸ்தில் இருக்கிறவர். விஜய் சார்பாக இன்னமும் ஒரு வீடியோ போடலை. இப்போ வரைக்கும் நான் பார்த்தேன், இப்போ வரைக்கும் ஒரு வீடியோ போடலை விஜய்க்கு ஆதரவாக, கட்சிக்கு ஆதரவாக. பட் அவர் என்ன ஒரு நிலைப்பாட்டில் இருக்கார்?
எந்தெந்த விஷயங்களை யார் யாரெல்லாம் வீடியோ போடுறாங்க விஜய்க்கு ஆதரவாக. குழந்தைகள்லாம் அழுதுகிட்டே வீடியோ போடுறாங்க. சில இளம் பெண்கள்லாம் விஜய் அப்படி பண்ணிட்டாங்களாம் அழுதுட்டு என்ன ஒரு பொம்பளைலாம் போடுது, என்னை கைது பண்ணி உள்ளே வச்சாலும் பரவாயில்லையா, நான் அப்படி தான் ஏன் பேசுவேன்னு வீடியோ போடுது. ராஜ்மோகன்லாம் எங்கே போனார்? வாயை மூடிட்டு வாயை அப்படி மூடிட்டு உட்காந்துருக்காரு. ஸோ என்னை பொறுத்தவரை விஜய் தன்னுடைய சுற்றி இருக்கக்கூடிய இப்பேற்பட்ட நபர்களை உடனடியாக களையணும். இவங்கெல்லாம் கட்சிக்கு வந்து சரிப்பட மாட்டாங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய புகழில் குளிர்காய நினைக்கிறாங்க. விஜய் அப்படிங்கிற ஒரு மாபெரும் அந்த கரிஷ்மாட்டிக் புகழை பயன்படுத்தி இவங்க தங்களை வந்து உங்கள் பின்னாடி வச்சு இவங்க வளரணும்னு நினைக்கிறாங்க. இவங்களால உங்கள் கட்சி வளரவே வளராது. அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு கஷ்ட காலத்தில் நமக்கு உதவி செய்யறவன் தான் உண்மையான ஆள் நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதே போலத்தான் இப்போ கட்சி ஒரு கஷ்டமான நேரத்தில் இருக்குது, ஒரு கஷ்டமான காலத்தில் இருக்குது. இப்போ வந்து கட்சிக்கு ஆதரவாக யார் யார் உதவி செய்கிறாங்களோ, யார் யார் ஆதரவாக செயல்படுறாங்க, அவங்க தான் உங்கள் கட்சியுடைய உண்மையான தொண்டர்கள். விஜய்க்கு எதிராக இந்திய மாணவர் இயக்கம்னு ஒருத்தன் நோட்டீஸ் ஓட்டினா இல்லையா விஜய்க்கு, அதை போய் ரோட்டில் கிழிக்கிறான் பார்த்தீங்களா, அவன் உங்கள் கட்சியோட உண்மையான தொண்டன். அவனை தான் நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்த உடனே அத்து தான் கழுதை எடுத்து தான் ஓட்டன்னு சொல்லுவாங்கல்ல நம்ம ஊரில் ஒரு பழமொழி. அதே மாதிரி இப்படி ஓலி ஒடியக்கூடிய நபர்களை விஜய் உடனடியாக கட்சியிலிருந்து அடிப்படை உறுப்பினர்லேருந்து நீக்கி நல்ல நபர்களை கொண்டு வரணும். மேலும் விஜய் ஒரு ஐஆர்எஸ் இந்தியன் ரெவன்யூ சர்வீஸில் இருக்கக்கூடிய ஒரு நபரெல்லாம் உள்ளே சேர்த்தார். வருண்ராஜ்னு நினைக்கிறேன் அவர் பேர். அவர்லாம் என்ன ஒரு ட்வீட் போட்டாரா, என்ன ஆதரவாக ஒரு வீடியோ போட்டார்? ஒன்றுமே போடலை. ஏன் தலைவர் போட்டார், அதுக்கப்புறம் நீங்கள் வீடியோ போடலாமே, யாருமே போடலையே. ஏன் இந்த ராஜ்மோகன் அவரும் போடலாம், அவரும் போடலையே. விஜய் போட்டதுக்கப்புறம் போடலாம்னு நினச்சிட்டு இருந்தேன்னு சொல்லலாம். விஜய் போட்ட எவ்வளோ நேரம் ஆச்சு, போட்டிருக்கலாமே. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது விஜயை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா விஜயை பயன்படுத்தி இவர்கள் வளர நினைக்கிறார்களே தவிர, விஜயுடைய புகழை பயன்படுத்தி இவர்கள் வருமானம் ஈட்டணும்னு நினைக்கிறாங்களே தவிர இவர்களால் கட்சியை வளர முடியாது, கட்சியை வளர்க்க முடியாது. கட்சியை தற்போது வளர்க்கறதுக்கு வேண்டிய நபர்கள் தான் தேவை. ஸோ அதை விஜய் உணர்ந்து இந்த கருங்காலிகளெல்லாம் கட்சியில் விட்டு நீக்கி நல்ல புதிய ரத்தம் பாய்ச்சக்கூடிய, கட்சிக்கு புது ரத்தம் பாய்ச்சக்கூடிய உண்மையான நபர்களை கண்டறிந்து விஜய் வந்து கட்சியில் அமர்த்தணும், அவர்களுக்கு பொறுப்பை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.